ஆமாம், எப்பயுமே வந்து எப்படி கொடுத்துட்டு போனாங்களோ, ஆகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ நம்ம அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் கோவிலில் ஆரம்பித்து கட்டணுன்ற எண்ணம் வந்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரோம்னா, என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க ஆகமத்தில், எப்படி பண்ணணும், எப்படி படையல் போடணும், எப்படி நம்ம பாதுகாக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த இடத்துல ஒரு தெய்வ சக்தியை கொண்டு வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அவர் இப்போ வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை எப்படி கவனிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம்.
ம்.
அப்போ அவருக்கு என்ன மலர் கொடுக்கலாம், என்ன வைக்கலாம், என்ன வைக்கக்கூடாது, என்ன படையல் போடணும், எது சரி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பார்த்து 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 செய்கிறதுனால தான் அந்த இடத்துல இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான சிவன் கோயிலில் எப்படி இருக்கும், ஒரு 1200 வருஷம் இல்லை 500 வருஷம் 1000 வருஷம் இருக்கிற சிவன் கோயில் எப்படி இருக்குமோ அதே மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான ஸ்பேசிங் கரெக்டாக கொடுத்து எப்படி வச்சுருக்கணுமோ அப்படி வச்சு பராமரிச்சிங்கன்னா தெய்வம் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு விரும்பும். முதல்ல தெய்வத்துக்கான உணவு என்ன? தீபம். நம்ம கோயிலில் வந்து பாருங்கள், நார்மலாக இருக்கிறத விட ஒரு நம்ம கோயிலில் தீபங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நார்மலாக மற்ற இடங்கள்ல இருக்கிறத விட தீபத்தோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது காரணம் என்னென்னா தெய்வத்துக்கு அதுதான் பிடிக்கும்.
ம்.
மந்திரங்களும் அதிகமாக இருக்கும். அதான் அதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட். தீபமும் அதிகமாக இருக்கும், மந்திரங்களும் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லி, இதுக்கான ஒரு கான்ஷியஸ் கொண்டு வந்து தெய்வத்துக்கான மந்திரங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். நீங்கள் போய் நின்னா தெய்வம் கண் கொண்டு பார்க்கணும் உங்களை, அது கண்ணை திறந்து அப்படி பார்க்கணும்.
ம்.
சரி, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெய்வம் நல்ல உயிர்ப்பாக நம்மளை பார்க்குறது தோணும்.
ம்.
எப்படி அப்படின்னா, நீங்கள் நிறைய மந்திரங்களும் நிறைய ஒளி, அதாவது தீபம் அந்த இடத்துல நல்லா இருக்குன்னா சிரிச்சுக்கிட்டே பார்க்கும். இந்த கல் தூங்குற நேரத்தில் போய் பார்க்கக்கூடாது, அது கொஞ்சம் டல் அடிக்கும் அந்த நேரத்தில். மற்ற நேரத்தில் அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே போய் பாருங்கள், அதே ஃபேஸ் இருக்கும் அவருக்கு.
ம்.
உங்கள் கண்ணு சரியாக இருக்கணும். போய் பார்த்தீங்கன்னா அந்த டிவைனோட பார்த்தீங்க, டிவினிட்டியோடு போய் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சாமி உங்களை நல்ல முறையில் பார்க்குறாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம கோயிலில் இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த உணர்வு இப்போது நல்லாவே தெரியுது. நிறைய பேர் அந்த மாதிரி ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா சார்.